கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நீங்கள் தந்த பயிற்சி, சத்சங்கம்,
சத்சங்கம் சத்சங்கம் உங்களோட வீடியோ தான்.
என்னுடைய வீடியோ.
இது மட்டும் போதும், வேற எதுனாலும் வேண்டாம்னு எனக்கு தோணுது.
பசியத்தான் சாப்பிட்றது எங்கே? வாரத்தில் சத்சங்கத்துக்கு ஒரு நாள் சோறு போடுவேன். வீடியோ பார்த்தீங்கன்னா சோறு எப்படி சாப்பிடுவேன்? போதுமா என்ன? எவ்வளோ பெரிய அநியாயமான பதில் கேள்வி பற்றியா? என்னவா சத்சங்கம், வீடியோ, பயிற்சி, இது மூணு மட்டும் போதுமா? போதும்னு எந்திருவா இருக்க முடியா? அபட்டமான ஒரு பொய் பாரு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு மலேசியாவுக்கு நானும் என் நண்பர் நான் ராமலிங்கமும் போய் இறங்கினோம். எல்லாம் முடிச்சிட்டோம். அவருக்கு ஒரு பேர் இருக்குது, பேர் சொல்ல மாட்டேன், ஆனால் அவருக்கு ஒரு பேர் இருக்குது. அப்புறமா நான் வந்து மைக்கேல் ஃபாரடேன்னு சொன்னேன்னு வச்சிங்களேன், ஓ நீங்கள் மைக்கேலான்னு சொல்கிறீங்களான்றீங்க. யாரோ ஒருத்தர் எல்லாம் முடிச்சுட்டு திரும்பி வரோம், பெட்டி படைக்கெல்லாம் எடுத்துன்னு ஃப்ளைட்டில் ஏறும்போது சொன்னார், என் வாழ்க்கையில் நான் ஒரு முழுசாக தெரிஞ்சின ஒரு விஷயம், காலத்துக்கும் புடிச்சின்னு நடந்து போகிற ஒரே விஷயம் உங்கள் பயிற்சி மட்டும்தான். இனி என் வாழ்க்கையில் வேறு எதுவும் எனக்கு தேவையில்லை, உங்கள் பயிற்சி மட்டும்தான். இப்போ அப்படிதாங்கிறாரு. வாழ்க்கையில் நிறைய இழந்துட்டார், பிரச்சனை ஆகி அப்படிலாம் ஆயிடுச்சு. என்னை பார்த்த உடனே ஒருத்தர் சொல்லிட்டாரு, உங்களுக்கு குண்டில் நீ எழும்பிச்சுன்னு. உங்கள் பயிற்சி அவ்வளோ விசேஷம், என் பயிற்சி அவ்வளோ விசேஷமா, அதான் எனக்கு வாழ்க்கையில் என்ன இருக்கு. எந்த அர்த்தத்தில் எந்த அர்த்தத்தில்? அப்புறமா பார்த்தா அவர் கருமாரியை கும்பிட்றேன், அம்மனை கும்பிட்றேன்றாருங்க. என் பயிற்சி விசேஷம் வாழ்நாளுக்கு நான் அதே தான் பிடிச்சிக்கிறேன்னு சொல்கிறாரு. என் பயிற்சியை செய்யவும் செய்கிறாரு, கூடவே கருமாரியுங்கிறாங்க. எனக்கு அனுப்புறாரு, என்ன என்ன நம்மளெல்லாம் ஆத்தா காப்பாற்றுவான்னு, எனக்கு காதில் காப்பாற்றுவான்னு மாதிரி இருந்தது. அவர் சொன்னது ஆத்தா தான், அவர் தப்பாக சொல்ல மாட்டார். ஆனால் என் காதில் தப்பாக கேட்டுச்சுன்னு அம்மா புரிஞ்சுக்கினேன், ஓ நம்ம தப்பாக கேட்குது அப்படின்ட்டு. ஆனால் என்ன சொல்லி அமிச்சார், என்னண்ட உன் பயிற்சி என் பயிற்சி மட்டும்தான், ஆத்தா எங்கே வந்தா, சாரி எங்கே வந்தா, ஆத்தாவோ யாரோ ஒருத்தர் ஏன் வந்தான்னு கேட்குறேன் நான். ஏன் மனிதன் ரொம்ப ஆபத்தானவன். நான் இந்த உலகத்திலேயே உன்னை விட சிறந்த நான் நேசிக்கிறதுக்கு வேற ஒரு ஆளே இல்லைன்னுவான். ஆனால் உன்னத்தில் கூட சந்தோஷமா சிரிச்சு சிரிச்சு பேசியிருப்பான். நமக்கு பக்கு பக்கு. நம்மக்கிட்ட என்ன சொன்னான்? இந்த உலகத்திலேயே உன்னை விட இந்த உலகத்தில் ஒசந்தது ஒன்றும் இல்லை மண்ணும் இல்லை. என்கிட்ட இதே டைலாக் தான் எல்லாக்கிட்டையும் சொல்லிருப்பேன்.
பார்க்குற ஒருத்தருக்கிட்டே என்ன தான் சொல்ல போகிறேன், நீ உன்னை விட உன்னை விட இந்த பாட்டு தான் ரெடிமேடாக இருக்குதா இல்லையா? யாருக்கு தெரியும்? காலர் டோன்லேயே கூட வச்சிருவேன். ஃபோன் பண்ண வந்தேன்னா உன்னை விட உசந்து உலகத்தில் உசந்தது. நீ எப்போனா ஏன் போன எடுத்து கேட்டேன்னா, டேய் இந்த டைலாக் பாட்டாவே வச்சுக்கிறியே நீ, சொல்ல முடியாது. கரெக்ட் தானே? சத்சங்கம் போதுமா இருந்தானா? சத்சங்கம் போதுமா இருந்துதான் சத்சங்கத்துக்கு. ஞாயிற்றுக்கிழமைனா சாயந்தரம் டைம் எடுக்கிறதுக்கு. ஆனால் அதை விட போதுமானது ஒன்று இருக்குதானா? ஆமாம் இருக்குது. மன நிறைவு அல்லது நிம்மதி எங்கேருந்து வருது? வீடியோ பார்த்தா வருமா? இல்லை சத்சங்கம் பார்த்தா வருமா? இல்லை பயிற்சி பண்ணால் வருமானா? இந்த மூணுமே விசேஷமானது தான். அதில் மாற்று கருத்தெல்லாம் கிடையாது. பயிற்சி விசேஷமானது, மாற்று கருத்து கிடையாது. சத்சங்கமும் நீங்கள் வந்து சந்தோஷமாக சிரிக்கலாம், ஏதோ ஒன்றா கேட்கலாம். ஆனால் மனசுக்குள்ளே ஒரு நாள் நம்ம சின்ன பொண்ணு நினச்சிருந்து இருந்தாலும் கேள்வின்ட்டானேன்னு கூட மனசுக்குள்ளே வருத்தத்தை ஏற்படுத்திக்கலாம். எனக்கு தெரியாது, சில பேருக்கு பாதிப்பு ஏற்படலாம். வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்தோம், இந்த ஃப்ரெண்டு வர கூட்டின்னு வந்தான், ஃப்ரெண்டு எடுத்து போய் அடிச்சாலும் அடிப்பான் போகிற வழியிலேயே. இந்த மாதிரி மோசமான இடத்துக்கிட்டுன்னு வந்தேன். நல்ல வார்த்தை நாலு வார்த்தை சொல்லுவான்னாக்கா என்ன போய் வேலைக்கு போடா ஒன்றா அவனா தான் வேலைக்கு போகிறேன் தானே, அது பத்தாதுன்ட்டான் கணக்கா. இந்த மாதிரி டென்ஷன் ஆகும் கூட என்ன பண்ணலாம், ஆகலாம். சத்சங்கம் சொல்கிறேன், பயிற்சி விசேஷமாக இருந்து சத்சங்கமும் விசேஷமாக இருந்து தான் சமயத்தில் என்ன ஆயிடலாம், ஆபத்தான ஒரு சூழ்நிலையை உருவாக்கிடலாம். வந்து நெருப்பில் நிற்கிற மாதிரி ஆயிடலாம். தெரியாது எனக்கு, நான் பேச என்ன பேச போகிறேன்னு எனக்கும் தெரியாது, உனக்கும் தெரியாது. என்ன ஒன்றா இருக்கலாம். சரி, வீடியோவை பார்க்கலாமான்னா ஆமாம் பார்க்கலாம். நிறைய பேர் எப்படிலாம் பார்க்குறவங்களாங்கிறாங்க. நான் வந்து சத்சங்கம் முடிச்சுட்டு வீட்டுக்கு போனேன். வீட்டுக்கு போனால் ஒரு வீடியோ பார்த்துங்கிறா என் பொண்ணு. தலைப்பு என்னன்னா தெரியாது, தலைப்புன்னா தெரியாதுன்னு ஒரு தலைப்பில் பேசிக்கிறேன் நான். அதான் அவ பார்த்துங்கிறான். ஏன் அண்ணா இப்போ எனக்கு முடிவெடுக்க தெரியல, அதனால் அந்த வீடியோ பார்க்குறேன். என் வீடியோவில் அந்த மாதிரி இருக்குது. பொய் சொல்லாத அப்படின்னு சொன்னீங்கன்னா தலைப்பு ஒன்று இருக்கும். கோவப்படாத அப்படின்னு சொன்னால் அது தலைப்பு ஒன்று இருக்கும். நீங்கள் போய் போய் பார்த்து என்ன பண்ணலாம், அந்த இதுக்கு ரெமிடி செத்துடலாம். தீர்வு அப்படின்னு தலைப்பு இருக்கும், போய் பார்த்தா தீர்வு இருக்கும் அதில். நீங்கள் அதிசயமாக பட்டு போவீங்க, நீங்கள் நினைப்பீங்க வீடியோ இருக்கும். தேடி கூட பார்க்கறதுலாம் கிடையாது, நீங்கள் நினைப்பீங்க. நீங்கள் போய் ஆன் பண்ணுவீங்க, இந்த ஆள் வீடியோ பார்க்கலாமான்னு அந்த அது டாப்பில் வந்து நிற்கும் உங்களுக்கு. நினச்சா சில பேருக்கு இது வந்து உடனே நீங்கள் நான் போய் உட்காந்து நான் நினச்சேங்க நடக்கலை பாரு, நீங்கள் வந்துடாதீங்க. ஆமாம், கடை கண்ணு க கம்ப்யூட்டர் சகிதமாக வந்துட்டு ஐயா இப்போ நான் நினைக்கிறேன் ஏஜ் வேணா உங்ககிட்ட குத்துறேன், வீடியோ வரல பாருன்னா. ஆனாலும் வர வந்தாலும் கூட வந்துடும். கட்டாயமாக நீங்கள் அப்படிலாம் முயற்சி செய்ய வேணாம், ஆனால் வரும். அப்போ தீர்வுகள்லாம் வீடியோவில் இருக்குதானே? ஆமாம், கிட்டத்தட்ட ஏழாயிரம் வீடியோ ஷார்ட்டிங் கணக்கில் எடுத்ததுனால ஏழாயிரம் ஆயிடுச்சு. ஆக்சுவலாக ஒரு நாலாயிரம் வீடியோ தான் இருக்கும் தலைப்பாக. ஷார்ட்லாம் இப்போ நான் கவுண்டபிள் ஆகிறதுனால ஏழாயிரம் வீடியோவாக காட்டுது. ஏழாயிரம் வீடியோலாம் இல்லை, நாலாயிரம் வீடியோ தான். ஆனால் உங்களுக்கு தேவையான எல்லா பதிலும் அதில் இருக்கும். போதுமா இருந்தானா நிச்சயமாக போதுமானது. என்ன கேட்டால் இது மட்டும் போதுமா இருந்தானா? கிடையாது. நீங்கள் சாப்பிட்றீங்க, போகிறீங்க, வேலை செய்கிறீங்க தானே, இதை மட்டுமே தமாஷா வச்சுக்கின்னு உங்களை ஏமாற்றிக்குவானான்ற நான். இதெல்லாம் வேணும், போதும் தான். ஆனால் வாழ்க்கையில் போதுன்றது இது மட்டும் கிடையாது. இதுங்கெல்லாம் என்ன சொல்ல வருது அதுதான் போதும். சத்சங்கம் என்ன சொல்ல வருது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொண்டாட்டமாக இரு, ஒரு சந்தர்ப்பம் உங்குது, குருவை கூட போய் உறவாடிட்டு வா, மகிழ்ச்சியாக இரு, சந்தர்ப்பம் கிடைக்கும் போது வா, கட்டாயம் கிடையாது, சத்து கட்டாயம் கிடையாது. எப்போ உனக்கு டைம் கிடையாது அப்போ வா, என்ன பண்ணாத மற்ற நேரத்தில் வராத, வேல்யூ பண்ணிட்டு வா, வந்து சந்தோஷமாக இருந்துட்டு போ. ஏதோ கேள்வி இருந்தா வா, கேள்வி இல்லைனா கூட வா, தப்பு கிடையாது, ஜாலியாக இருந்து போகலாம். ஆனால் அது வேலைக்காக நீ வாழ்க்கையெல்லாம் இழக்கக்கூடாது. சத்சங்கத்துக்காக என்ன பண்ண முடியாது, நீ வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு தான் நீ வந்த, வாழ்கிறதுக்கு தான் நான் அதெல்லாம் தந்தேன். அதனால் சத்சங்கம் வரணும்னு அவசியம் இல்லை, ஆனால் வரணும் எப்போ முடியுமோ. பயிற்சி எதன் பொருட்டும் விடாத. பயிற்சி என்ன பண்ணாத, அது உன் மூச்சு மாதிரி வச்சுக்கோ, டெய்லியுமே செஞ்சிரு, அதில் மாற்று கருத்து கிடையாது. வீடியோ தேவைப்படும் போது பாரு, வேலை இருந்தால் வேலையை பாரு, வீடியோ பார்க்கறதே வேலையை வச்சுக்காத. வேலை இருந்தால் வேலை பாரு, இல்லைன்னா என்ன பண்ணு, ஓய்வாக இருக்கும்போது வீடியோ பாரு. வீடியோ பார்த்துனே வேலை செய்ய முடியுமா வேலை செய். ஒரு கா சமையல் செய்கிற ஹெட்ஃபோன் மாட்டின்னு செய், இல்லை தனியாக டிவியில் போட்டு விட்டு செய், நைட்டு படுக்கிற தூக்கம் வரல போட்டு கேளு, தப்பு கிடையாது. பட் வாழணும், மகிழ்ச்சியாக இரு, நல்லா சம்பாத்தியம் பண்ணு, நல்ல சம்பாத்தியம், நல்லா பித்தியாருக்கு உதவி செஞ்சுட்டு உதவி போயிரு, வசதியாக இரு, கொண்டாட்டமாக இரு. அடி அல்டிமேட்டாக நீ நல்ல வீட்டில் இரு, நல்ல வண்டி வாகனத்தோடு இரு, நல்ல வேலையில் இரு, திறமையை வளர்த்துக்கோ, போதாது இன்னும் வளர்த்துக்கோ, போதாது இன்னும் வசதியாக இரு. அப்போ இது மூணு மட்டும் போதாது, இந்த மூணுமே வழிகாட்டுற ஒன்று தான் எனக்கு வேணும். நீ நல்லா இருக்கணும். நல்லா இருக்குதுன்னா நல்லா சாப்பிட்ருக்கணும், நல்லா தூங்கியிருக்கணும், நல்ல உணவுங்கள்லாம் கட்டுப்பாடு இல்லை நானே சொல்லிட்டேன். அதனால் என்ன பண்ண, விதவிதமாக சாப்பிட்டு பார்த்துக்கோ, திருப்தி ஆகிடு. வா, இந்த பூமியில் நான் வந்தேன், மகிழ்ச்சியாக வாழ்ந்தேன், எதுவும் நான் என்ன பண்ணல, மிச்சம் வச்சுக்கல, நான் ஏழையாக இல்லை, நான் ஏழையாக இல்லை, எனக்கு தேவையானதெல்லாம் நான் அடைஞ்சேன், அது இரு, அதுதான் முக்கியம். இந்த மூணு அதுக்கு தான். ஆனால் நீ விடக்கூடாதது பயிற்சியை மட்டும்தான். வச்சுக்க வேண்டியது வீ வீடியோவையும் சத் சங்கத்தையும். ஆனால் பயிற்சி என்ன பண்ணக்கூடாது, நீ விடக்கூடாது. என்ன உனக்கு பிடிக்குது, எனக்கு உன்னால் கொடுக்க முடியும்னா கொடு, நீ கொடுக்குற அளவுக்கு வசதியாகிட்டு கொடு, நான் எவ்வளோ கொடுத்தாலும் வாங்கிப்பேன், எப்போவுமே வாங்கிப்பேன். நான் ஒரு பெரிய கோடி சொன்னால் கூட நீ கொடுக்குற நூறுரூபா எனக்கு விசேஷம்தான். எனக்கு ஒரு கடலை மிட்டாய் விசேஷம்தான். எனக்கு ஒரு கடலை மிட்டாய் வாங்கி கொடுத்தீங்கன்னா கூட என்ன தான் விசேஷம்தான். அதில் வந்து மாற்று கருத்தே கிடையாது. எள்ளு குத்தா கூட விசேஷம்தான், விதையா இல்லை, ஒரே ஒரு எள்ளு குத்தா கூட என்னால் முடிஞ்சது அப்படின்னா திணைய திணையெல்லாம் சொல்லி வச்சுட்டு போயிடறாங்க சிவயோகிக்கு.
அதனால் இது மூணு மட்டும் போதும்லாம் கிடையாது. வாழ்க்கையை நீ கொண்டாடுறது தான் போதுமானது. போதும்னு வாழு, இதை போதும்னு நினச்சிக்காத. சாப்பிட்டுருக்குற, நல்லா சாப்பிட்டேன்னு வாழு, நல்லா தூங்கினேன், நல்லா வேலை செஞ்சேன், நான் நல்லா பெண்ணாக இருந்தேன், நல்லா ஆணாக இருந்தேன், நான் ஆணாக இருந்து கொண்டாடினேன், பெண்ணாக இருந்து கொண்டாடினேன், பிள்ளைங்களை பெற்றேன், அதுங்களை படிக்க வச்சேன், வாழ வச்சேன். இந்த பூமியில் எனக்கு புள்ள வானா விட்டுட்டேன், தப்பு கிடையாது. எனக்கு கல்யாணம் வானான்னு வாழ்ந்தேன், தப்பு கிடையாது. எதுவாக இருந்தாலுமே உனக்கு நிறைவாக வாழ். இது மூணு மட்டும் போதும்லாம் கிடையாது. நிறைவாக வாழ்றது தான் போதும். ஸோ நிறைவாக வாழ்ந்தேன்னு உனக்கு நீயே புரிகிற மாதிரி வாழ். நான் அதை தான் சொல்ல வரேன். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.